இதாங்க HDP போடுற மிஷினு. யாருமே மேனுஃபேக்சரிங் பண்ணுறதை யாரும் காட்ட மாட்டாங்க. இப்போ பாருங்க, பியூராக போட்டுக்கிட்டு பார்த்துக்கோங்க. இதான் மிஷின் HDP லைட்டு பார்த்துக்கோங்க. இதுதான் மெட்டீரியல், HDP material. இந்த மிஷினில் ஓட்டிக்கிறோம். இது வந்து ஓட்டுங்க பாருங்க, பியூர் மெட்டீரியலை தான் ஓட்டுவோம். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில் உற்பத்தி விலைக்கு கிடைக்குங்க. எத்தனை மீட்டர் ஆர்டர் கொடுத்தாலும் தமிழ்நாடு ஃபுல்லாக உடனுக்குடன் டெலிவரி பண்ணுவோம். சரிங்களா? இதுதான் ஹீட்டரோட அசஸ்டிங். இதோட ஓட்டுறது வந்து நம்ம கெமிக்கலை போட்டுட்டு அது வந்து ஒவ்வொரு ஜோனு வச்சு ஹீட் வந்து ஒவ்வொரு ஹீட்டும் 2000 வாட்ஸ் இருக்கும். அது ஹீட்டாக்கி ஃபுல்லாக வரும்போது, ஹீட்டில் வரும்போது மிஷின் ஸ்டார்ட் பண்ணும்போது 2 மணி நேரம் ஹீட்டில் போட்டு மிஷினே ஃபுல்லாக ஹீட்டாக இருக்கும். அந்த ஹீட்டில் மெல்ட் ஆகி மெல்ட்டிங் ஆகி இதில் வந்து அப்படியே ஒழுகுற மாதிரி வந்துடும். இது வரை ஃபிக்ஸடாக இருக்கும். இதுக்கப்புறம் நம்ம சைஸ் செட்டு போட்டு எத்தனை சைஸோ அந்தந்த சைஸுக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கலாம். இது வந்து இதுக்குள்ளேயே கூலிங் ஆயிரும். இதில் வந்து அந்த கூலிங் பண்ணுறது மட்டும்தான் இங்கே உருண்டையாயிரும். மற்ற ப்ராசஸ் பூரா கூல் பண்ணுறது மட்டும்தான். இது ஓடுதுங்களா? இது நெக்ஸ்ட்டாக உங்களுக்கு எவ்வளோ எவ்வளோ வெளியேறுதோ அதுக்கு தகுந்த மாதிரி இதுவும் ஓடிக்கிட்டே இருக்கும். சரிங்களா? இதுதான் நம்ம கம்பெனியில் பிரிண்டு எத்தனை மீட்ரு ஓடுது என்ன ஆகுதுன்னு இது கால்குலேஷன் பண்ணிக்கிட்டே இருப்போம். நம்மளுக்கு என்ன பிரிண்டு இப்போ எங்கள் கம்பெனி பேர்னா அது கம்பெனியில் பிரிண்ட் ஆகிட்டு இருக்கும். இது லேசர் பிரிண்டிங் பேர். நம்ம என்ன செட் பண்ணிக்கணுமோ லேசரில் வந்து அந்த ஓட்டுலேயே தடை விழுகிற மாதிரி இருக்கும். இதில் ஸ்க்ரீன் இருக்கு, ஸ்க்ரீன் வரும். இது வந்து லேசர் பிரிண்டு. நம்ம வச்சிருக்க என்ன இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த லேசர்லேயே அதை விழுந்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? இதில் மீட்ரு என்ன கேஜி இது எல்லாமே வந்துடும். 2 6, 4 2 KG, 4 KG, 8 KG, 10 கேஜின்னு ஓட்டுக்கலாம். பேக்கப் வரும். இதுதான் நம்மளோட ஹோல்சேல் கவுண்டிங். இது வந்து 200 மீட்ரு 500 மீட்ரு சைஸ் தான். இப்போ 2 இன்ச்சு ஓடுனா ஒரு 250 மீட்டரில் காயில் போட்டுருவோம் பெருசாக இருக்கனால. சின்ன சைஸ்னால் 1000 மீட்ரு கூட காயில் போட்டுருவோம். இதில் அந்த மிஷின் வச்சு எவ்வளோ தகுந்த உருண்டை ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கும். இதுதாங்க கட்சியோட மேனுஃபேக்சரிங் யூனிட்டே இவ்வளோ தான். சரிங்களா? உங்களுக்கு குறைந்த விலையில் மிக தரமான பொருட்கள் கிடைக்கணும்னா இந்த கான்டாக்ட் பண்ணுங்க, ஃபோன் பண்ணுங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக உடனுக்குடனே டெலிவரி பண்ணி போகிறோம். Bore pipe, main line pipe, கேரளாவுக்கு சப்ளை பைப்பு.